டீ கடைக்கு வந்த காமெடி நடிகர் TSR ஸ்ரீனிவாசனை கலாய்த்த ரசிகர்கள் கடைசியில் அவர் செஞ்சது தான் ஹைலைட்டாக பேசப்படுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விளையில் ஷூட்டிங்க்கு வந்திருந்த நகைச்சுவை நடிகர் TSR Srinivasan tea கடைக்கு வந்திருந்த நிலையில் அங்கே இருந்த ரசிகர்கள் அவரை கிண்டல் பண்ணி சிரிக்க வச்ச வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. நடிகர் TSR Srinivasan அவர்கள் 70க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடிச்சிருந்தாலும் எங்கள் வீட்டு பிள்ளை, கட்டா குஸ்தி, சைரன், சேதுபதி இந்த மாதிரியான படங்களில் இவருடைய நடிப்பு பெரிய அளவில் பேசப்பட்டது. அதுலேயும் அயலி வெப்சீரிஸில் இவருடைய நடிப்பை பார்த்து பலருமே இவரை திட்டியும் தீர்த்திருந்தாங்க. ஆனால் அது கூட அவருடைய நடிப்புக்கு கிடைத்த அங்கீகாரம் தான். காமெடி நடிகராகவே சினிமாவில் பார்த்துட்டு வந்த TSR Srinivasan Ayali web சீரீஸில் முழு வில்லனாவே மாறியிருந்தார். இந்த நிலையில தான் இப்போ ரீசெண்டாக நடிகர் TSR Srinivasan அவர்கள் நெல்லைக்கு ஷூட்டிங் வந்திருந்த நிலையில் திசையன் வலையில் உள்ள ஒரு டீ கடையில் பால் சாப்பிட்றதுக்காக வந்திருக்கிறாரு. அப்போது அங்கே இருந்த ரசிகர்கள் அவரை பார்த்ததும் உற்சாகமடைந்து பாட்டு பாடி கிண்டல் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் ஒரு ரசிகர் நடிகர் சிவாஜியோட நடிப்பில் வெளியான ராஜநடை திரைப்படத்தில் இடம்பெற்ற பாலூட்டி வளர்த்த கிளி அப்படிங்கிற பாடலை பாடி கிண்டல் பண்ண, அதுக்கு மனசு கோணாமல் TSR ஸ்ரீனிவாசனுமே சிரிச்சு அந்த இடத்தையே கலகலப்பாக மாற்றிருக்கிறாரு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து ரசிகர்கள் பலருமே TSR Srinivasan அவர்களை பெருந்தன்மையோட பாராட்டிட்டு வராங்க. சினிமாவில் நடிக்கிறதுக்கு அழகு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியா பல நடிகர்கள் நிரூபிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் ஒருத்தர் தான் நடிகர் TSR Srinivasan அவர்களும். திறமை இருந்தால் காலம் கடந்தாவது நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக தான் இவர் இப்போ வரைக்குமே இருந்துட்டுருக்கிறாரு. இவர் சினிமாவில் ஒரு சில சீன்களில் மட்டும் வந்தாலும் பிரபலமாக இருக்கிற நிலையில் ஆரம்ப காலகட்டத்தில் 10ஓட 11ஆ தான் வந்திருக்கிறாரு. அது குறித்து TSR Srinivasan அவர்கள் பேட்டி ஒன்றில் உருக்கமாக பேசியிருந்தார். நான் சினிமாவில் உருவகேலிக்கு ஆளாகலை, ஆனால் பள்ளிகளில் அதிகமாக உருவகேலிக்கு ஆளாகியிருக்கேன். என்னுடைய உருவத்தை குறித்து என்னோட படிக்கிற மாணவர்களே என்ன கிண்டல் பண்ணாங்க, அதை என்னால் ஏற்றுக்கவே முடியலை. நான் நல்லா தான் படித்தேன். ஸோ பள்ளியில் முதல் மாணவனாகவும் தேர்ச்சி பெற்றேன். பள்ளி படிக்கும்போதும் சரி அதுக்கப்புறமும் சரி நான் அதிகமான புத்தகங்கள் படிப்பேன். புத்தகங்கள் படித்தாலேயே என்னவோ எனக்கு நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துருச்சு. இன்றைக்கி நான் ஓரளவுக்கு வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி 70 படங்களை கடந்து வந்திருக்கேன். ஆரம்பத்தில் நான் 300 ரூபாய் சம்பளத்தில் தான் நடிக்க ஆரம்பித்தேன். அப்போது சின்ன கேரக்டர் கூட எனக்கு கிடையாது. கூட்டத்தில் ஏதாச்சும் ஒரு மூலையில் நிற்பேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு ஒரு சில வாய்ப்புகள் கிடைக்க ஆரம்பிச்சுது. இந்த மாதிரியா அந்த பேட்டியில் TSR Srinivasan அவர்கள் உருக்கமாக பேசியிருக்கிறாரு. ஸோ எனவே கண்டிப்பாக TSR Srinivasan அவர்களுடைய காமெடி காட்சிகள் எல்லாமே நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க. ஸோ அவருடைய மறக்க முடியாத ஒரு கேரக்டர் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.